Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, லார்ட்ஸ் டெஸ்ட்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் டே வந்து பேச போறோம். பேஸ்பால் ஏரா அப்படின்லாம் வந்து இங்கிலாந்து ரொம்ப பயமுறுத்திட்டு இருந்தாங்க. பட் ஆனா இந்தியா வந்து அவங்களோட வீக்னஸை பின் பாயிண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. நம்ம கூட ராஜேஷ் சார் வந்து இணைஞ்சிருக்காங்க. சார் கிட்ட என்னென்ன விஷயங்கள், என்ன மாதிரியான மாற்றங்கள் மாறி இருக்கு அப்படிங்கிறத எல்லாத்தையும் வந்து கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் அ, சந்தோஷ். அழைப்புக்கு நன்றி.
எப்படி சார் டே ஒன் பாத்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு பேஸ்பால் ஏரா வந்துட்டு கொஞ்சம் வீக்கா இருக்காங்க அப்படின்னு தோணுது.
இல்ல, இது இது சந்தோஷ், இது என்னன்னாக்கா, இது முக்கியமா என்னன்னா, இந்த பிட்ச் வந்து இங்கிலீஷ் பிட்சாவே இல்லை. ரொம்ப வந்து ஸ்லக்கிஷா இருந்து, ரொம்ப ஸ்லோவா இருந்து. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வந்து அவங்களால இங்கிலாண்டால அந்த பேஸ்பால் மாதிரி அடித்து ஆட முடியல. ஏன்னா if the ball comes on to the bat, it is easy to hit. ஒரு மாதிரி இது ஒரு ரொம்ப ஸ்லக்கிஷ் அந்த ஒரு மாதிரி பேட்டுக்கும் வரல. அதனால தான் அவங்களால அடித்து அவங்களோட அடித்து ஆட முடியல. அதில் பார்த்தீங்கன்னா Indian bowlers bowled very well. They bowled the right length and line, okay. அதனால அவங்களுக்கு அந்த அளவு சான்ஸே இல்லாமல் போயிடுச்சு. But need appreciate Joe Root. அவர் மட்டும் அங்கே ஸ்திரமாக நின்று ஆடலைன்னா it would have been different, okay.
Yeah sir, கடந்த ரெண்டு டெஸ்ட்ல வந்துட்டு அவர் பெருசா சோபிக்கல. அவர் வழக்கமா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது வந்து joe root வந்து செஞ்சுரி எப்போ அடிக்க போறாரு அப்படிங்கறதான். ஏன்னா ஆல்ரெடி முப்பத்தாறு செஞ்சுரி அடிச்சிட்டாரு. அடுத்து அந்த முப்பத்தேழுல இருந்து எப்படி எப்படி கண்டினியூ பண்ண போறாரு, என்னென்ன ரெக்கார்ட்ஸை பிரேக் பண்ண போறாருன்னு பார்க்கும்போது நேற்று இந்தியா கூட அகேன்ஸ்டா மூவாயிரம் ரன் கடந்திருக்காருல்ல சார், அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து நேற்று இன்னிங்ஸ் வந்து ஒரு முக்கியமான இன்னிங்ஸ். அதுவும் இந்த விக்கெட்ல. Okay, the wicket was not conducive to bat. அவங்க விக்கெட் விழலைனாலும் இந்தியா போல்டு வெரி வெல். அவர் ஸ்திரமா அந்த ஆடினதுனால தான் அவங்க ஸ்கோர் இந்த அளவு வந்தது. ஓகே, அண்ட் அந்த concentration is very important. And அவங்களும் வந்து they Root has understood this is not. அவரும் வந்து என்னன்னாக்கா இந்த பேஸ்பால் ஏரால அவரும் ரிவர்ஸ் ஸ்கூப்லாம் அடிச்சிருக்காரு. பட் இந்த இந்த பிச்சில் ட்ரெடிஷ்னல் கிரிக்கெட் தான் முக்கியம்னு he stood and he gave that stability for the England batting unit.
ஒரு ஸ்டாட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, அட்டாக்கிங் வந்து இருபத்தி ஒன்பது புள்ளி நாலு பர்சன்ட், ரொட்டேட்டிங் அவங்க வழக்கமா தேர்ட்டி பர்சன்ட் வச்சிருக்காங்க. பட் டிஃபெண்டிங் தான் இப்போ வந்து இருபத்தி ஏழு புள்ளி எட்டாயிருக்கு. ஆஹ் என்னதான் இருந்தாலும் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்குன்னு ஒரு அது தேவைப்படுது இல்லை சார், அந்த டிஃபென்ஸ் மோடுங்கிறது வேணும் மேம்.
டெஃபினட்டா டெஃபினட்டா டெஸ்ட் வந்து என்னன்னா you need to play on the merit of the ball, okay. அது ரொம்ப முக்கியம். நம்ம டி டுவெண்ட்டி மோட்லேயோ இல்லாட்டி லிமிடெட் ஓவர்ஸில் ஒன் ஒன் டே மாதிரியோ இல்லாமல் test it will test your patience. அதுக்கு தான் அது test cricket. It will test your patience, it will test your thing. இதில் பார்த்தீங்கன்னா the difference between Ollie Pope and Root வந்து ரெண்டு பேரும் நல்லா தான் ஆடிந்தாங்க. அந்த Ollie Pope after the tea interval வந்தோடனே அந்த மைல்டு லேப்ஸ் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் our our out ஆனார் அந்த விக்கெட். அதுக்கு முன்னாடி அவர் நல்லா தான் ஆடிந்தார். அதுதான் that is what is very important in the test cricket. You make one single mistake you lose your wicket. Okay, அது இல்லாமல் போ Pope was playing well and Stokes வந்த உடனே அவங்க ரெண்டு பேருமே they play well. And ஆமாம், and main thing we need to appreciate our Indian bowling unit, especially Bumrah, Jadeja, Siraj.
எக்ஸ்பீரியன்ஸை வந்து காட்டுறாங்க.
After that lunch interval, tea interval, they bowled very well. அந்த லைன் லென்த் அவங்களுக்கு எதுவுமே கொடுக்கல. Okay, so that is what is very important.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பால்ல வந்து நோ ரன்ஸ்ல சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான், that is what அந்த அந்த they bowled to their plan. Okay, இது வந்து என்னன்னாக்கா அந்த விக்கெட் வாஸ் அந்த ஸ்லோயஸ்ட் சைடு இருந்ததுனால நிறைய எட்ஜஸ், அவுட் சைடு எட்ஜஸ் வந்தது, but it didn't carry. Okay, that is a thing.
அதான் சார். அதே போல அதான் ஹெட்டிங்லேயும் வந்துட்டு அண்ட் then எட்பாஸ்டன்லயும் வந்து ஸ்டம்ப்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க, உடம்புக்குள்ளேயே பந்து போட்டுட்டு இருந்தாங்க. பட் இங்க கொஞ்சம் அவேவா போட்டுட்டு இருக்காங்களே சார், அது because of அந்த லார்ட் ஸ்லோப்பு தான் ரீசன் நினைக்கிறீங்களா?
டெஃபினட்டா டெஃபினட்டா அந்த அந்த விக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் போகிறாங்க. லார்ட்ஸில் normally traditionally it swings a lot. Okay, இந்த வாட்டி வந்து அந்த அளவு ஸ்விங்கும் இல்லை. பட் ஒன் திங் என்னன்னா கொஞ்சம் jadeja கிட்ட ball is gripping a bit. Okay, so அதனால நான் இன்னைக்கு செகண்ட் டேல அந்த ஃபர்ஸ்ட் ஃபியூ ஆர் நியூ பால்ல maybe it will swing a bit. Okay, அதை யூஸ் பண்ணி ஒரு if they break Joe Root and Stokes partnership, it will be a good one.
Sir and then வந்து பார்த்தோம்னா இப்போ நேத்தி நம்ம பவுலிங் ஸ்பெல் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து bumrah ஆகாஷ் தீப்னு ஸ்டார்ட் பண்ணாலும் வித்தின் அ ஃபோர்டீன் ஓவர்ஸ் வந்துட்டு நம்ம ஃபோர் பவுலர்ஸை யூஸ் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் மேட்ச்ல இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து என்னன்னா கொஞ்சம் இதுவானோடனே they wanted a change. Okay, அதனால ஃபோர்த்து சீமரா நிதிஷும் சீக்கிரமே கொடுத்தாங்க. But one thing we need to tell is இந்த நிதிஷோட இந்த ஸ்பெல் இருக்கு இல்லையா, bowling spell, I think that will have a impact on his batting. டெஃபினட்டாக இந்த வாட்டி will will be playing well இந்த பேட்டிங்.
Much better,
என்ன அந்த மச் பெட்டர். ஏன்னா இந்த ஒரு ரெண்டு wicket he gets confidence. Okay, நம்ம bowling wicket எடுத்து automatically it gets it in the other thing, பேட்டிங்லேயோ இதுலையோ. ஸோ டெஃபினட்டாக நிதிஷ் வந்து we need டெஃபினட்டா டெஃபினட்டா அது ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் கிடைக்கும்.
ஒரு பூஸ்ட் கிடைக்கும்னு சொல்லுவேன்
Okay, so that will help Nitish in batting. And அவரும் மிக அற்புதமாக பந்து வீசினார். Okay, that is very important.
Sir. And then வந்து இப்போ லாஸ்ட் மேட்ச்லேயே வந்து ஒரு ஆகாஷ் தீப்போட அந்த நோ பால் இஷ்யூ போயிட்டு இருக்குல்ல சார், அது ஆனா எம்சிசி வந்து அது பெருசா இது இல்லைங்கிறாங்க, பட் அது ஸ்டில் இன்னும் போயிட்டு இருக்கு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது that is அது ரொம்ப we should not go inside. Okay, that is there, umpires are there, அது எல்லாம் முடிஞ்சது. Okay, it is not much to dwell into it. Okay, அது நம்ம சும்மா அது வந்து that is for the media and other things to write about it. Okay, அதனால அது ஒன்றும் nothing much to talk about that incident at all.
Okay okay sir. இப்போ பார்த்தோம்னா நேத்தே வந்துட்டு ரிஷப் பண்ட்டுக்கு ஒரு இன்ஜுரி ஆயிருக்கு. அதே போல அவருக்கு பதிலாக த்ருவ் ஜுரல் உள்ள வந்திருக்காரு. இது ரொம்ப பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும்னு நினைக்கிறீங்களா சார்?
டெஃபினட்டாக இப்போ if Rishabh Pant பேட்டிங்கில் இல்லைனாக்கா it will have a big impact for India. இப்போ ரெண்டு டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா he was very crucial on the played a crucial part in the batting. First test ரெண்டு செஞ்சுரி அண்ட் செகண்ட் டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா he played a crucial innings. Our batting வந்து it will be a big loss. Okay, our in case if is not able to பேட்னாக்கா it is a big loss for India.
Okay sir. Sir and then வந்து இப்போ மற்ற இப்போ இந்த லார்ட்ஸ் வந்து கிரீன் டாப்க்கு ஃபேமஸ் ஆனது, நிறைய ஸ்விங்ஸ் இருக்கும் அப்படின்லாம் நம்ம பேசுறோம். பட் ஆனா அந்த பிச்சுமே இவங்க திரும்பி திரும்பி அதே மாதிரி பண்றது வந்து இது எதை நோக்கி தான் சார் இவங்க போறாங்க?
தெரியல. அது சுத்தமாக இது வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறி தான். எங்க ஈவன் இங்கிலீஷ் கமெண்டேட்டர்ஸ் வேற அவங்களும் இதையே தான் பேசியிருந்தாங்க. இது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஒரு இங்கிலீஷ் இங்கிலீஷ் கண்டி அந்த இங்கிலீஷ் கண்டிஷன் இங்கிலீஷ் விக்கெட்னுவாங்க, அது சுத்தமாக இல்லவே இல்லை. அது எதனால மேபி என்ன காரணம்னு தெரியல. And it was not a batting unit, it was not a bouncy track, it was very ஒரு மாதிரி வந்து அரகொர விக்கெட் மாதிரி இருந்தது. ஸோ அது it is not going to help anybody. தெரியல, நம்ம வந்து பேட்டிங் ஆடும்போது தான் அதோட இது தெரியும். But seeing India bowling and that batting, it was on the much on the slowest side.
Sir most probably வந்துட்டு இங்கிலாண்ட்ஸ் வந்து அந்த ட்ரெடிஷன் ஃபாலோ பண்றதுல ரொம்பவே விருப்பப்படுற ஒரு country. And then even in அவங்களோட sports ஃபுட்பாலாக இருந்தாலும் சரி எல்லாமே அது ஒரு ட்ரெடிஷன் கல்ச்சருங்கிறத அவங்க தொன்று தொட்டு அதை பண்ணிட்டே வருவாங்க.
Definitely.
பட் இப்போ அவங்க பண்றதை பார்த்தா அவங்க தான் வந்து இந்த பிச்சை இந்த பிச்சை வந்து உருவாக்குறாங்க, எல்லாமே அவங்களோட இசிபி தான். பட் அதே கேப்டன் வந்து என்ன சொல்றாருன்னா சப்கான்டினென்ட் பிச்னு லாஸ்ட் டைம் சொல்றாரு. ஈவன் இன் லார்ட்ஸ்ல கூட அப்படிதான் இருக்கு. இப்போ பிச்சை பார்த்தா ஏதோ ஐஸ் கிரீம் பிஸ்கெட் மாதிரி இருக்கு.
அது அது they they need to ask. அது அவங்க வந்து என்னன்னா இந்த பிச் ப்ரிப்பேர் பண்ண கியூரேட்டர்ஸ் தான் கேட்கணும். மேபி என்ன ஆகும்னா sometimes they try too much, it comes in that thing. Okay, நம்ம இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்ட் கப் ஃபைனல்லையும் we tried அதை பார்த்தீங்கன்னா it they tried to have ஒரு மாதிரி ஸ்லோயர் சைடா, but it went different. Okay, so அது வந்து என்னன்னாக்கா that is what they were thinking too much. Normal அவங்க அந்த இதுக்கு போட்டிருந்தாங்கன்னா it would have been good. But என்னன்னாக்கா அவங்களுக்கு வந்து ரொம்ப பேசியாக போட்டாலும் because of Indian fast bowlers, fast bowling unit backfire ஆகும்னு ஒரு மாதிரி பண்ணும்போது it came out different.
Okay sir, நம்ம இந்த மூணு டெஸ்ட்லயுமே ஒரு நேம் வந்து மிஸ் பண்றோமோன்னு தோணுது சார். கே எல் ராகுல் வந்து ரொம்ப அண்டர் டாகா செயல்பட்டு இருக்காருன்னு தோணுது. ஈவன் நேற்று வந்துட்டு வைஸ் கேப்டனும் இல்லை கேப்டனும் இல்லைங்கும் போது கே எல் ராகுல் தான் கேப்டன்சி பண்றாரு. அண்ட் then ஒரு எந்த பிளேஸ் கொடுத்தாலும் அவர் வந்து அதுல ஆடவும் தயாரா இருக்காரு.
அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா அவருக்கான அந்த அப்ரிசியேஷன் கிடைக்கவே மாட்டேங்குதுல்ல.
இல்லை கே இல்லை K L is K L is a great team player, okay. அவர் பார்த்தீங்கன்னா அந்த எஸ், அந்த டெஃபினட்டாக என்னன்னாக்கா பந்தும் கில்லு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆப்வியஸ்லி எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்கவுட்ஸ் அது பண்ணும்போது என்னன்னாக்கா உங்களுக்கு ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட்டாக இருக்கணும் or some bowling changes, K L will have an good input. So obviously அவர் வந்து he will get his name, okay. அது பேசப்படலைன்னாலும் K L is plays the crucial part in this team, okay. With அவர் தான் இப்போ மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ட், ஓகே. ஸோ அவரோட இன்புட்ஸ் வந்து for the youngsters it will be a very valuable thing.
Okay sir. இப்போ டே டூ ப்ரிடிக்ஷனா உங்களோட இது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? கண்டிப்பா England will lose five wickets suddenly and then முந்நூறுக்குள்ள முடிச்சிருவாங்க அப்படின்னு பாக்குறீங்களா இந்தியா வந்து?
Depends sir, it all depends on Joe Root wicket. ஏன்னா பார்த்தீங்கன்னா Benstokes is also carrying injury. அவருக்கு ஒரு சம் க்ராயின் இன்ஜுரி இருக்கு.
யா,
ஸோ அவர் பேட்டிங் இல்லாமல் I don't know whether our bowling போடுவாரா என்னன்றது. So the if is not bowling, it is advantageous India.
To India.
அந்த ஃபர்ஸ்ட் ஹவரில் how soon they take Joe Root is crucial. And இந்த விக்கெட்ல ஸ்மித்தால அவரோட அந்த அடித்து ஆடும் ஆட்டத்தை ஆட முடியுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஸோ இந்த ரெண்டு தான்.
ஆ சார். இந்தியன் பவுலர்ஸும் நிறைய தவறுகளை திருத்திட்டு நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. மேட்சுக்கு மேட்ச் வந்து தவறுகளை ரொம்ப திருத்திக்கிறாங்க.
டெஃபினட்டா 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 அது அது என்னன்னாக்கா நம்ம போலர்ஸும் இப்போ யங்ஸ்டர்ஸ் அதுதான் first tour to English condition பண்ணும்போது they will எல்லாமே ஒரு they will evolve இல்லையா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இந்த டெஸ்ட்ல they will bowl and coming two test also they will be still more better.
Okay sir. இப்போ யாரு வந்து முதல்ல இருக்கான்னு நினைக்கிறீங்க? அதாவது இந்தியாவா இல்ல இங்கிலாண்டா? யாருக்கு சாதகம் அதிகமா இருக்கு?
இல்லை, இந்த வாட்டி வந்து இந்த இந்த வாட்டி வந்து என்னன்னா இந்த இதில் வந்து fifty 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 தான்.
fifty.
இந்த with
ஏன்னா because வந்து லார்ட்ஸ்ல நம்ம பேட்டர்ஸ் எல்லாருமே யங்ஸ்டர்ஸுங்கும் போது கண்டிப்பா அந்த அதுக்கு தகுந்த.
டெஃபினட்டா
Okay sir. உங்க கருத்துக்களை.
என்னன்னா நம்ம யங்ஸ்டர்ஸ் வந்து how they are going to play Jofra, அதுதான் முக்கியம், அவ்வளோதான்.
Okay okay yeah
and Jofra எப்படி இந்த கண்டிஷன்ல போடுவார்? It is not very bouncy or pacy track. So அவர் எந்த லைன் போட போறாரு, எப்படி இருக்கு?
okay sir. உங்க கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். நன்றி.
நன்றி நன்றி சந்தோஷம்.